திருத்தேர்வளை முத்துமாரியம்மன் கோவில் காலை உரிமையாளருக்கு கடம்பூர் கிராமத்தார்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். ரைட், மாடுக்கு வருவாங்களா? Okay, time start now. தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை நயினார் கோவில் ஒன்றியா திருத்தேர்வளை முத்து மாரி காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை சீமை இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கரிசல் குளம் தீபக்கவரது காலை. அந்த காலை அடக்குவதற்காக பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு எஸ் வி கே குழு உடனே உள்ள வந்துள்ளன. இரண்டாவது சுற்றாக சிவகங்கை மாவட்டம் மடத்தான் புஞ்சை சேகரவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ். அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது காலை. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் தர்ம முனீஸ்வரர் குழு தயார்படுத்திக்கிறாங்க. சுற்றுலா அறிவிச்சாச்சா. தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை நயினார் கோவில் ஒன்றிய திருத்தேர்வளை முத்து மாரியம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
ஐயா லைவ் பாக்குறது ஓட்டிட்டு பார்க்கணும். நீங்க அமர்த்தி அமர்த்தி அப்பப்ப பாத்தீங்கன்னா அது எங்கன விட்டியெல்லாம் அங்கன இருந்தே காமிக்கும். ஆமா, இப்ப தெரியுதா? கிளியரா இருக்கப்ப? சரி, சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள் வீரர்களை. ஓகே, உட்கார்ந்துருச்சு. சீட்டி நீங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
ஹலோ, சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திட திருத்தேர்வளை முத்து மாரியம்மன் கோவில் முத்துமாரி காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை சீமை நண்பர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
முத்து மாரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தென்னாட்டை திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை சீமை என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டாம் காளையா.
அதுதான் காளையர்களா? சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாக மாட விட்டுருக்கா. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை சீமை இளைஞர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றனர். சிறப்பாக விளையாடிய திருத்தேர்வளை முத்துமாரி காளை உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். கரிசல் குளம் தீபக் அவரது காலை கொண்டாங்க.
அன்னை விரைந்து கொண்டு வா, அன்னை விரைந்து கொண்டு வாங்க. மதுரை மாவட்டம் கரிசகுல தீபக் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக.